அனைவருக்கும் வணக்கம். தட்ச பிரஜாபதியை கொன்றது யார், எவ்வாறு தட்சன் கொல்லப்பட்டான் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் பார்க்க போகிறோம். தட்சன் தன்னுடைய மருமகனான சிவபெருமானுக்கு கொடுக்க வேண்டிய எந்த மரியாதையையும் கொடுக்காதவன். தன்னுடைய மகள் அவனுடைய தவற்றை சுட்டிக்காட்டி அவன் செய்த யாகத்திற்கு சென்றபொழுது அவளையும் கொஞ்சமும் மதிக்காமல் இழிவுபடுத்தி சிவபெருமானுடைய அந்த அவரை பற்றிய தரமற்ற வார்த்தைகளை எல்லாம் சொல்லி பார்வதியையும், அதாவது சதி தேவியையும் மிகவும் கீழ்த்தரமாக பேசினான். ஆகையினாலே தன்னுடைய தவற்றை அறிந்து கொள்ளாத அந்த தட்ச பிரஜாபதியினுடைய மகனாக தான் இன்னும் வாழக்கூடாது என்று நினைத்து அந்த சதிதேவி தன்னுடைய உயிரை போக்கிக் கொண்டாள், தியாகித்துக் கொண்டாள் என்பதை நாம் பார்த்தோம். அந்த சதிதேவி தட்சனுடைய யாகசாலைக்கு சென்றபொழுது அந்த தட்சனுக்கு வேண்டியவர்கள் பல பேர் இருந்தார்கள். அதிலே பகன் என்ற ஒருவன் இருந்தான். இந்த சதிதேவி யாகசாலைக்கு உள்ளே நுழைந்த பொழுது அவளை பார்த்து கண்களால் சிமிட்டி கீழ்த்தரமான ஜாடையை காட்டி சதிதேவிக்கு ஒரு இருக்கையும் கொடுக்கக்கூடாது என்று கூறியவன் பகன் என்ற ஒருவன். அதே போல் அந்த தட்சனுடைய மற்றொரு நண்பனாக விளங்கியவன், அவன் பெயர் பூஷா என்பது. அவன் என்ன செய்தான், சதிதேவி வரும்போது அந்த தேவியை பார்த்து தன்னுடைய வாயை அப்படியே என்று முடக்கி அவளை பார்த்து இழிவாக அந்த முகத்தை காட்டியவன் அந்த பூஷா என்பவன். இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தவர் அங்கே இருந்த நந்திதேவர். ஆகையினாலே சதிதேவி தன்னுடைய உயிரை தியாகித்து விட்டவுடனே அந்த பூதகணங்கள் யாகசாலையிலே இருந்தபொழுது சில அந்த யாகத்தை நிறுத்துவதற்கு முயற்சி செய்தார்கள் என்றாலும் பிருகு முனிவர் என்பவர் படைத்த பல அந்த ரிபுக்கள் என்கின்ற அந்த கணங்கள் எல்லாம் மிகுதியாக படைக்கப்பட்டார்கள். ஆயிரக்கணக்கிலே அவர்கள் எல்லாம் வந்ததனாலே அந்த சிவபெருமானுடைய பூதகணங்களை எல்லாம் அடித்து துரத்தி விட்டார்கள். ஆக இவ்வளவு நடந்தும் தன்னுடைய யாகத்தை கொஞ்சமும் நிறுத்தாமல் தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தான் இந்த தட்சன். ஆகையினாலே அந்த யாகசாலையிலே இருந்து துரத்தப்பட்ட அந்த பூதகணங்கள் எல்லோரும் நேராக அந்த பிரம்மதேவனிடம் சென்று, இப்படியெல்லாம் நடந்து விட்டது, தன்னுடைய மகள் இறந்து போனால் தீக்குளித்து விட்டாள், தீயிலே இறங்கி தன்னுடைய உயிரை தியாகித்துக் கொண்டாள் என்றும் பாராமல் இந்த தட்சன் இப்படி செய்தான் என்று அந்த செய்தியை பிரம்மதேவனிடம் கூறிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் அதே நேரத்திலே நாரத முனிவர் அந்த சிவபெருமானிடம் சென்று, அதாவது நாரத சிவபெருமான் கைலையங்கிரியிலே இருந்தார். ஆகையினாலே நாரதர் அங்கு சென்று நடந்தவற்றையெல்லாம் சொல்லி சிவபெருமானுடைய மனைவியான சதிதேவி இறந்து விட்டாள் என்பதை எடுத்து சொன்னார். ஆகையினாலே மிகவும் கோபம் கொண்ட அந்த சிவபெருமான் தன்னுடைய தலைமுடியை தரையிலே ஓங்கி அடித்து அந்த ஒரு முடியிலே இருந்து வீரபத்ரன் என்ற ஒருவன் தோன்றினான். அவ்வாறு தோன்றிய வீரபத்ரனுக்கு சிவபெருமானைப் போலவே மூன்று கண்கள் இருந்தன. அவன் மிக பெரும் உருவம் எடுத்து வளர்ந்து நின்றான். கைகளிலே பல ஆயுதங்கள், படைக்கருவிகள் எல்லாம் இருந்தன. 1000 கைகள் உடையவனாக இருந்தான். இருள் போன்ற கரிய நிறத்தை உடையவனாக இருந்தான். ஆகையினாலே அவன் தன்னை படைத்த சிவபெருமானை பார்த்து, பெருமானே, ஏன் என்னை படைத்தீர்கள்? நான் செய்ய வேண்டியது என்ன என்று கேட்டான். அதற்கு மிகவும் பதட்டமுடன் கைகால்களெல்லாம் அந்த ஆத்திரத்தாலே நடுநடுங்க, வீரபத்ரா, நீ என்னுடைய அம்சமாக தோன்றியவன், ஆகையினாலே நீ தட்சன் செய்கின்ற அந்த யாகசாலைக்கு சென்று அவனுடைய அந்த யாகத்தை அழிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இனியும் நான் பொறுத்து கொள்ள விரும்பவில்லை. இவ்வளவு கொடுமைகளை எல்லாம் செய்த அந்த தட்சனை நீ அழித்து விட வேண்டும் என்று கட்டளையிட்டார் சிவபெருமான். ஆகையினாலே உடனே அந்த வீரபத்ரனும் பல பூதகணங்களும் எல்லாம் என்ன செய்தார்கள்? காற்றை போல் விரைந்து அந்த தட்சனுடைய யாகசாலைக்கு உள்ளே நுழைந்தார்கள். இப்படி பூதகணங்கள் பல பேராக வந்துவதை பார்த்ததும் அவர்களோடு புதிதாக அந்த வீரபத்ரன் என்பவன் வருவதையும் பார்த்து அங்கிருந்தவர்கள் எல்லாரும் மிகுந்த அதிர்ச்சி அடைந்தார்கள். அப்படிப்பட்ட நேரத்திலே அந்த சிவனின் அம்சமாக தோன்றியவனான வீரபத்ரன் நேராக அங்கே சென்று அந்த யாகங்களை நடத்தி கொண்டிருந்த பிருகு முனிவருடைய கைகளிலே இருந்த வீசை என்ற அந்த கருவிகளை எல்லாம் பிடுங்கிக் கொண்டார். பிடுங்கிக் கொண்டு அவர் என்ன செய்தான்? இந்த பிருகு முனிவரை கட்டி போட்டான். அதே போல அந்த பூதகணங்களுடைய தலைவனாக இருந்தவன் மணிமான் என்ற ஒருவன், அவனும் மிகுந்த ஆற்றல் உடையவன். அவனும் என்ன செய்தான்? அந்த வீரபத்ரனை போலவே இவன் என்ன செய்தான் என்றால், சிவபெருமானுடைய மாமனாராக இருந்து அவருக்கு கொடுமைகள் செய்த அந்த தட்சனை நன்றாக கட்டி போட்டான். அதன் பிறகு நந்திகேசர் இதற்கு முன்பு அங்கு இருந்தவராகையினாலே அந்த பகன் என்பவன் அவனுடைய கண்களாலே ஜாடை செய்து சதிதேவியை இழிவுபடுத்தியவன் ஆகையினாலே நந்திகேசர் விரைந்து சென்று அந்த பகன் என்பவனுடைய கண்களை எல்லாம் பிடுங்கிக் கொண்டு அவனை அடித்து கீழே தள்ளினார். அது மட்டுமல்லாமல் அந்த பூஷா என்பவன் செய்த அந்த தீய செயலுக்காக வீரபத்ரன் ஓங்கி அவனுடைய முகவாயிலே குத்துவிட்டான். ஆகையினாலே அவனுடைய பற்கள் எல்லாம் உடைந்து அப்படியே சிதறி போயின. ஆக இதையெல்லாம் பார்த்த அந்த தேவகணங்களும் மற்றவர்களும் ரிபுக்களும் வேதம் ஓதி கொண்டிருந்தவர்களும் எல்லாம் குய்யோ முறையோ என்று கற்றிக்கொண்டு ஆளுக்கு ஒரு பக்கமாக ஓடிக்கொண்டிருந்தார்கள். இந்த நேரத்திலே சிவபெருமான் கொடுத்த அந்த ஆணை கட்டளை அந்த வீரபத்ரனுடைய நினைவிற்கு வந்தது. ஆகையினால் இவனும் இந்த தட்சனை விட்டு வைக்கக்கூடாது என்பதனாலே கட்டி போட்டிருந்த அந்த தட்சனை கீழே தள்ளி அவனுடைய மார்பின் மேலே ஏறி அமர்ந்து கொண்டான் வீரபத்ரன். அப்படி அமர்ந்து கொண்ட உடனே ஒரு கூர்மையான வாளை எடுத்து, அதாவது கத்தி எடுத்து, அந்த கத்தியினாலே அந்த தட்சனுடைய கழுத்தை கரகரகர என்று அறுத்து அவனை கொன்றுவிட வேண்டும் என்று முடிவு செய்து கத்தியை கொண்டு அறுக்க முயன்றான் வீரபத்ரன். ஆனால் அந்த கத்திக்கு அவனுடைய கழுத்து அறுபடவில்லை. ஆகையினாலே என்ன செய்தான் அவன்? திடீரென்று யோசித்து தன்னுடைய கைகளிலே இருந்த அந்த கூர்மையான நகங்களை, சிங்கத்துக்கு இருப்பதை போன்ற அதாவது நரசிங்க பெருமானுக்கு முன்பு இருந்தது என்று சொல்லுவார்களே, அப்படிப்பட்ட கூர்மையான நகங்கள் அவனுடைய கைகளிலே இருந்ததினாலே அந்த நகங்களை பயன்படுத்தி அப்படியே அந்த தட்சனுடைய கழுத்தை நாலா பக்கமும் அழுத்தினான், அழுத்தி பிடித்து கொண்டான். அழுத்தி பிடித்து கொண்டு அப்படியே அந்த தட்சனுடைய தலையை திருகி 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 எடுத்தான். தலை தனியாக வந்து விட்டது, முண்டம் தனியாக விழுந்து விட்டது. அந்த நேரத்திலே அந்த பிருகுமுனிவர் செய்த யாகம் தடைப்பட்டு போனதுனாலே, அந்த வீசை கருவிகள் எல்லாம் பறிக்கப்பட்டு விட்டதனாலே என்ன கொஞ்சமாக அந்த தீயிலே எரிந்து கொண்டிருந்தது அந்த தீ, யாகத்தீ. அந்த யாகத்தீயிலே தட்சனுடைய தலையை வீசி எறிந்தான் அந்த வீரபத்ரன். ஆகையினாலே அந்த தீயிலே விழுந்த தட்சனுடைய தலை பொசுங்கி போனது. ஆக அவன் இறந்து விட்டான். தட்சன் இறந்ததை பார்த்தவுடனும் எல்லோரும் மிகவும் அதிர்ந்து போனார்கள். பகன் என்பவனுடைய கண்ணானது பறிக்கப்பட்டு விட்டது. பூஷா என்பவனுடைய அந்த பற்கள் எல்லாம் உடைக்கப்பட்டன. பூதகணங்கள் எல்லாம் ஓடோடி சென்று கைக்கு கிடைத்த அந்த தேவகணங்களையும் மற்றவர்களையெல்லாம் அடித்து அடித்து துன்புறுத்தினார்கள். அந்த தேவகணங்கள் எல்லாம் ஓடிய போது கூட அவர்களை விட்டு விடாமல் தொடர்ந்து சென்று கொண்டே சென்று பெரிய பெரிய கற்களை எல்லாம் எடுத்து அவர்கள் மேலே வீசி எறிந்தார்கள். எரிந்து அவர்கள் ஓடிவிட்டதனாலே அங்கே இருந்த அந்த யாகத்தீயை முற்றுமாக அழித்து விட்டார்கள். யாகசாலையை தீயிட்டு கொளுத்து விட்டார்கள். ஆகையினாலே அந்த யாகசாலையிலே செய்யப்பட்ட அந்த யாகமும் தடைப்பட்டது. யாகத்தை செய்தவனான அந்த தட்சனும் அழிந்து போனான். அந்த சதிதேவி இறந்ததை பார்த்தும் ஒரு அறிவுரையும் கூறாமல் ஏதோ பெரிய காரியத்தை சாதிப்பவர் போல அந்த யாகத்தை நடத்தி கொண்டிருந்த அந்த பிருகு முனிவருடைய தலையிலே, அதாவது முகத்திலே இருந்த மீசையையும் அந்த தாடியையும் எல்லாம் பீத்து போட்டு விட்டான் அந்த வீரபத்ரன். ஆகையினாலே அந்த பிருகு முனிவர் தன்னுடைய தாடியையும் மீசையையும் இழந்து அந்த இடங்களிலே குருதி சொட்ட சொட்ட அப்படியே தரையிலே மூர்ச்சித்து விழுந்து கிடந்தார். ஆக சிவபெருமான் எந்த நோக்கத்திற்காக வீரபத்ரனை படைத்தாரோ அந்த நோக்கமானது நிறைவேறிவிட்டது. அதாவது தட்சன் கொல்லப்பட்டான். தட்சன் கொல்லப்பட்டான் என்பது ஏதோ அநியாயமாக செய்யப்பட்ட செயல் அல்ல. அவன் மிகவும் அதிர்மி, அதர்மவான், தர்மத்திற்கு எதிரானவன், உலக இயற்கையை அறியாதவன். ஆகையினாலே அந்த முப்பெரும் கடவுளர்கள் ஒருவராக இருந்தாலும் தன்னுடைய மருமகனுக்கு கொஞ்சமும் கூட மரியாதை கொடுக்காததோடு பல இடங்களிலேயும் இழிவாக பேசிக் கொண்டிருந்த அவனுடைய அந்த செயல்களை சிவபெருமானாலே பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஆகையினாலே தான் சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதற்கு ஏற்றவாறு வீரபத்ரனை அனுப்பி அவனை அழித்து விட்டார் சிவபெருமான். ஆகையினாலே உயர்ந்த நோக்கத்திற்காக செய்யப்பட்ட, அதாவது தட்சன் தன்னுடைய அந்த பிரதாபத்தை, வீரத்தையும் தன்னுடைய அந்த பெருமையையும் பிரஜாபதியாக தான் இருக்கின்ற அந்த நினைப்பையும் அறிந்து எல்லாரும் கதிகலங்க வேண்டும் என்பதற்காக எல்லாரையும் அழைத்தான். ஆனாலும் அவனுடைய எண்ணம் ஈடேறவில்லை. அவன் அழிக்கப்பட்டு விட்டான். அதர்மன் அழிந்தான். ஆனால் வேறு வழி இல்லாமல் அவன் பிரஜாபதி ஆகையினாலே அவனுக்கு மீண்டும் உயிர் பிச்சை கொடுக்க வேண்டும். இறந்து போனவனை மீண்டும் உயிர்த்து எழச் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதற்கு என்ன காரணம், யார் செய்தார்கள், முடிவிலே இந்த யாகமானது நடைபெற்றதா இல்லையா என்பதை பற்றி நாம் தொடர்ந்து அடுத்த வீடியோவிலே பார்ப்போம். அதுவரையிலே இதை எல்லோருக்கும் அனுப்பி கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து காணுமாறு உங்களை கனிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.